வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. காற்றை பொறுத்த வரைக்கும் முற்றிலுமாக விலகியது. அதாவது அச்சுறுத்தும் காற்று மன்னார் வளைகுடா குமரிக்கடல்ல தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருந்தது, அது விலகிவிட்டது. காரணம், காற்று சுழற்சி மாலத்தீவு பகுதிகளுக்கு கூட வரவில்லை. இலங்கைக்கு நெருக்கமாக வந்து மாலத்தீவு பகுதிக்கு நெருங்கி செல்வது போல், அதாவது நெருக்கமாக செல்லும் நிலையில செல்ல வேண்டிய நிலையில திடீரென்று நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருந்த நிகழ்வு சிஸ்டத்தை தெற்கு நோக்கி ஈர்த்த காரணத்தினாலே நிலநடுக்கோட்டின் அருகே சற்று விலகி நீடித்துக் கொண்டிருக்கிறது. படிப்படியாக அது செயலிழக்கப் போகிறது. ஆகவே அச்சுறுத்தல் கொடுத்த குமரிக்கடல் காற்று விலகியது. மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதிகளில் கடந்த பல வாரங்களாகவே அச்சுறுத்தலை கொடுத்து வந்த காற்று விலகிவிட்டது. மீனவர்கள் அச்சமின்றி ஏழாம் தேதி வரை நீங்கள் மீன் பிடிக்கலாம். அது என்ன சார் ஏழாம் தேதினா அடுத்து எட்டாம் தேதி என்னன்னு சொல்றேன். ஏழாம் தேதி வரை நீங்கள் மீன் பிடிக்கலாம். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய வெசல் தோணி, சரக்கு தோணிகளுக்கும் எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை, நடத்தலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரம், இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, அரபிக்கடல் முக்கடலிலுமே நீங்கள் மீன் பிடிக்கலாம் ஏழாம் தேதி வரை. அச்சுறுத்தல் ஏதும் இல்லை. இருந்த போதிலும் எப்பொழுதாவது ஒரு முறை திடீரென்று ஒரு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று குமரிக்கடலிலும் மன்னார் வளைகுடாவிலும் இருக்கலாம். அது எப்பொழுதாவது நாளொன்றுக்கு ஒரு முறை மட்டுமே அந்த காற்று இருக்கும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வுடன் இருந்தால் போதுமானது. ஆனால் அச்சுறுத்தும் தொடர் காற்றோ அல்லது விட்டு விட்டு அடிக்கடி வீசக்கூடிய காற்றோ இல்லை. நாளொன்றுக்கு ஒரு முறை மட்டும் லேசாக வீசக்கூடிய காற்று மட்டும் இருக்கும். அதற்கு கூட நீங்கள் விழிப்புடன் இருந்து மீன்பிடித்தால் போதும். எடை குறைந்த படகுக்கும் அச்சுறுத்தல் விலகியது. கட்டுமரம், பாய்மரம் எல்லா படகுமே மீன் பிடிக்கலாம், பிளாஸ்டிக் படகு எல்லாமே ஏழாம் தேதி வரை. சரி, எட்டாம் தேதி என்ன? அடுத்த காற்று சுழற்சி பன்னிரெண்டாம் தேதி வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்காக நெருங்கி வரப்போகிறது. அந்த காற்று சுழற்சி நெருங்குவதற்கு முன் நிலநடுக்கு அதாவது எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் தான் நெருங்கும். நான் நெருங்கிய பிறகு அது கிழக்கு காற்றை மூன்றாக பிரிக்கும், அதாவது பழையபடி. இதனால காற்றோட வேகம் குறையும், உயரழுத்த காற்று நுழையும். இவையெல்லாம் பல்வேறு இடையூறுகள் காரணமாக அந்த, அதாவது என்ன சொல்றேன்னா, உயரழுத்தம் நோக்கி கிழக்கு காற்று பயணிக்கும், கிழக்கு காற்று மூன்றாக பிரியும். அதனால எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் மட்டும் காற்று சுழற்சி நெருங்கும் பொழுது மட்டும், நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிகழ்வு ஈர்க்கப்படும் பொழுது மட்டும், விலகி சென்ற பிறகு அதிலிருந்து விடுபட்டு விடும். அப்பொழுது மழை மேகம் மட்டும் வரும், காற்று இருக்காது. வரக்கூடிய எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே மீண்டும் அச்சுறுத்தும் காற்று மன்னார் வளைகுடா, குமரி கடற்பகுதிகளில் இருக்கும். தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் கூட கிழக்கிலிருந்து மதிய வேளையில் வந்து லேசாக இலைகளை அசைக்கும் காற்று மதிய வேளையில் நுழையும். மாலை வேளையில் மேற்கு மாவட்டங்களில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி காற்று பயணிக்கும். பாலக்காட்டிலே இரவிலே மேற்கிலிருந்து சரி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி காற்று பயணிக்கும். அதிகாலையிலே அரபிக்கடலிலே பாலக்காட்டிற்கு மேற்கே இருக்கக்கூடிய கடற்பகுதிகளிலையும் புனலூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய கொல்லம் கடற்கரை பகுதிகளிலையும் அந்த எட்டு ஒன்பது தேதிகளில் மட்டும் வலுவான காற்று சிறிது நேரம் மட்டும் அரபிக்கடலிலே கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை மேற்கு திசை நோக்கி, அதாவது தரையிலிருந்து கடலில் இறங்கும் காற்று இருக்கும். பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்று அரபிக்கடலில் இறங்கும் இடத்துல அதிகாலையில் ஒரு மணி நேரம் மட்டும் அந்த காற்று இருக்கும். அதே அந்த காற்று டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் உள்ளிட்ட தென் மாவட்டங்கள்லையும் மதிய நேரத்தில் எட்டு ஒன்பது தேதிகளிலே லேசாக இலைகளை அசைத்து சற்று ஒரு மேக உற்பத்தியை ஏற்படுத்தக்கூடிய அளவிலே இருந்தாலும் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தாது. காற்று மட்டும் கிழக்கு காற்றாக இருக்கும், இதமான வெப்பநிலை இருக்கும், வெயில் இதமாக இருக்கும். இந்த வானிலை தரையில் இருக்கும் பொழுது கடலில் வலுவான காற்று இருக்கும் என்பதை நீங்கள் யூகித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தரையில் இருக்கக்கூடிய காற்றை அறிவிக்கிறேன். தரையில் இருக்கும் காற்று சும்மா சாதாரண இலைகளை அசைக்கும் காற்று. அப்போ தரையிலேயே காற்று வலுவாக இருந்தால் கடலிலே எட்டு ஒன்பது தேதிகளிலே அச்சுறுத்தும் காற்று மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, குமரி கடல் பகுதிகளில் எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே ஒன்பது பத்து தேதிகளில் அல்லது எட்டு ஒன்பது ஏதேனும் இரண்டு நாள் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிற்கு தடை ஏற்படுத்தும் விதமாக அந்த காற்று அமையும். தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளிலையும் எட்டு ஒன்பது தேதிகளிலே கிழக்கு காற்று சற்று ஏறும். ஆனால் அது மழை மேகங்களை உற்பத்தி பண்ணலாம். அதுவும் தொடர்ச்சியாக நீடித்து நின்ற மழை மேகம் அல்ல, சும்மா டெம்பரவரியாக கொஞ்ச நேரம் மட்டும் இருக்கக்கூடிய மழை மேகங்கள். அதனால் மழை இருக்காது. குழப்ப வானிலை கூட அது வந்து பெருசாக குழப்பமும் குழப்பாது. இதமான வெப்பநிலை இருக்கும் என்பதனால, கிழக்கு திசை காற்று மட்டும் இருக்கும் என்பதனால அச்சப்பட தேவையில்லை. மீனவர்களுக்கு தரையை ஒட்டிய கடற்பகுதிகளில், கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் எட்டு ஒன்பது தேதிகளிலே மன்னார் வளைகுடா, குமரி கடற்பகுதிகளில் மீண்டும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஏழாம் தேதி வரை அச்சமின்றி நீங்கள் மீன்பிடிக்கலாம். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு போலதான் மிரட்டும் வானம் மட்டும்தான். கருமேகம் சூழும், தூறல் துளி விடலாம். ஏனென்றால் காற்று சுழற்சியானது நிலநடுக்கோட்டு பகுதியை விட்டு விலகி, அதாவது நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கி விலகி சென்றிருக்கிற காரணத்தினாலே கிழக்கு காற்று மேக உற்பத்தி ஏற்படுத்தும் வகையில சாதகம் இல்லை. அதனால அவ்வப்பொழுது பனிப்பொழிவுக்கு இடையே கரும் அதாவது பனிப்பொழிவு முடிந்த பிறகு கா அதாவது இரவு நேர பனிப்பொழிவும் அதிகாலை பனிப்பொழிவும் காலை பனி விலக விலக பதினோரு மணிக்கு மேல் ஆங்காங்கே ஆங்காங்கே மதிய மாலையில மேக உற்பத்தி மட்டும் இருக்கும். அது ஒரு சில இடங்களில் தூறல் துளியை கொடுக்கலாம் இலங்கைக்கு. அது மழைப்பொழிவாக பெரிதாக பாதிக்கும் மழையாக இருக்காது. இது அறுவடை செய்திருக்கூடிய அறுவடை செய்து கொண்டிருக்கூடிய இலங்கை விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சி தரும் விதமாக இருக்கும். ஆக இலங்கையை பொறுத்த வரைக்கும் அடுத்த மழைனா பதினோராம் தேதி என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். பதினோராம் தேதி இலங்கைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. ஐந்து ஆறு தேதிகளிலே மிரட்டும் தூறல் இருக்கிறது. ஆக ஐந்து ஆறு தேதிகளிலே மிரட்டும் தூறலும் பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளிலே மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஆக இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஆறு மிரட்டும் வானிலைக்கு பிறகு பதினொன்று பனிரெண்டு தமிழ்நாட்டுக்கு பன்னெண்டு, இலங்கைக்கு பதினொன்றாம் தேதி பதினோராம் தேதி இலங்கைக்கு கண்டிப்பாக மழை வாய்ப்பு தெரிகிறது. தமிழ்நாட்டை விட கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது இலங்கைக்கு. பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு தேதிகளிலே மழை வாய்ப்பு இருக்கிறது இலங்கைக்கு. அதனை நினைவில் கொண்டு பத்தாம் தேதி மாலை இரவுக்குள் அறுவடையை முடித்திட கேட்டுக்கொள்கிறேன் முதிர்ந்த நெல் தானியங்களை. அதற்கு பிறகு முதிரக்கூடிய நெல் தானியங்களை அடுத்தபடியாக பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை இடைவெளி கிடைக்கும். இருபதாம் தேதி வரை பதினாறு பதினேழு இருபதாம் தேதி வரை இடைவெளி கிடைக்கும். ஆகவே இலங்கையை பொறுத்த வரைக்கும் பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று பதினாலுக்கு அடுத்த மழை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு என்பதையும் இருபத்தி ஓராம் தேதி இலங்கைக்கு அது மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்பதையும் நினைவில் கொண்டு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது ஆகிய தேதிகள் இடைவெளி, இப்பொழுதைக்கு பத்தாம் தேதி வரை இடைவெளி என்பதை நினைவில் கொண்டு அறுவடையை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். கோடை மழை இருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டு மழைப்பொழிவுகள் அவ்வப்பொழுது இடையூறும் கொடுக்கும், இடைவெளியும் கொடுக்கும். எல்லா பணிகளுக்குமே வானிலை அடிப்படையானது. வானிலை அறிந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய வானிலை அறிக்கையை பிறர் அறியாதவர்களுக்கும் அதாவது துல்லியம் அதாவது துல்லியத்தன்மையை எடுத்து கூறி அவர்களோடும் வானிலை கூட இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.